திருச்சிற்றம்பலம். அடியார்கள் திருவடியை வணங்கிறேன். அடுத்த பாடல் வந்து மரகதவல்லி அம்மை அப்படின்னு சொல்லி வரும். அதாவது இந்த கடைசி பாட்டு வாழ்த்து பாட்டில் வந்து மரகத வல்லியோடுன்னு வரும். மாமரை முனிவர் வாழ்க அப்படின்னு சொல்லி கடைசி பாட்டில் வாழ்த்து பாட்டில் மரகதவல்லி அம்மைன்னு சொல்லியிருப்பாங்க. அம்மைன்ற பேர் மரகதவல்லி. அம்மையை வ வணங்கி ஒரு பா ஒரு பாடல் இயற்றியிருக்கார். என்னென்னா, கங்கை நதி சடைக்கறந்த கணவனார் உருக்கலந்த தனக்கே அல்லால் துங்கமணி கோடு இரண்டாயிரம் படைத்த கரி எவர்க்கும் தூண்டல் முற்றாது. அங்கன் நெடும் புவனத்து என்று அமைந்தனள் போல் பாசமொடு அங்குசம் கையேந்தும் மங்களம் மிக் அருள் பேரூர் மரகதவல்லியின் இரு தாழ் வனசம் போற்றி அப்படின்னு சொல்றார். கங்கை நதி சடைக்கறந்த கணவனார், அதாவது கங்கை நதியை சடையில் மறைத்தவன் சிவபெருமான். உருக்கலந்த தனக்கே அல்லால் அப்பெருமானின் இடப்பாதியை தனக்கென கொண்டவர் உமாதேவியார். அதாவது உரு கலந்தார். அந்த உரு வந்து ரெண்டு இரு ரெண்டு பேரும் ஒன்றா கலந்து இருக்கிறது. அந்த மாதிரி கலந்தவர் யார்? உமாதேவியார். அந்த பெரும் துங்கமணி கோடி இரண்டாயிரம் படைத்த கரி அப்படின்னா பெருமை பொருந்திய அழகிய ரெண்டாயிரம் கொம்புகளுடைய ஐராவணம் அப்படிங்கிற யானை. ஐராவதம் வேற, அது நாலு யானை, நாலு கொம்பு உள்ள யானை. இது வந்து ரெண்டாயிரம் கொம்பு இருக்கிற ஐராவணம் அப்படிங்கிற யானையை அடக்கி படைத்த கரி எவருக்கும் தூண்டல் முற்றாது. அதை அடக்கி ஆடுதுங்கிறது தனக்கு இல்லாமல் வேற ஒருவருக்கும் இல்லை அப்படிங்கிறதுக்கு காட்டுறதுக்காக. எதை கங்கை நதியை சைடில் மறைத்தவன் அவர் வந்து உமாதேவியார் வந்து இடப்பகுதியை கொண்டவர். அந்த ரெண்டாயிரம் கொம்பு இருக்கிற ஐராவண யானையை யாராலையும் அடக்கியே ஆள முடியாது அப்படிங்கிறதுக்காக இடக்கையில் பாசத்தையும் வலக்கையில் அங்குசத்தையும் ஏற்றி அந்த நன்மை புரிந்திய பேரூரில் அருள் புரியும் மரகதவல்லியினுடைய இரண்டு திருவடித்தாமலையையும் போற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது கங்கை நதி சடைக்கறந்த கணவனார் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இரண்டாயிரம் கொம்பை உடையது ஐராவணம், அது வந்து இறைவனுடைய யானை. ஐராவணம் ஏறாது ஆனேறு ஏறி அப்படின்னு தேவாரத்தில் ஒரு இடத்துல வருது. எப்படின்னா அந்த மாதிரி இரண்டாயிரம் கொம்பு இருக்க ஒரு வலிமையான ஒரு யானை மேலே ஏறாமல் ஆனேறு ரிஷபத்தில் ஏறி நம்மளுக்காக வர்றாரு அப்படின்னு சொல்லி வருது. இது வந்து நான்கு கொம்பை உடையது வந்து ஐராவதம், அது வந்து இந்திரனுடைய யானை. இந்திரனுடைய யானை வந்து ஐராவதம், இது ஐராவணம். ஐராவதம் நாலு கொம்பு இருக்கும், ஆனால் ஐராவணத்துக்கு ரெண்டாயிரம் கொம்பு. இது வந்து இந்திரனுடைய யானை. இந்த வனசம்னா வனசம் கடைசியில் சொல்கிறாங்க மரகதவல்லியின் இருத்தாள் வனசம் போற்றி அப்படின்னு. இருத்தாள்னா தாமரை, வனம் வனசம்னா தாமரை பூக்கு ஒரு இன்னொரு பேர்.
அடுத்து வந்து விநாயகர் கடவுளுக்காக ஒரு பாட்டு எழுதியிருக்கார். அது என்னன்னா, கற்றை வெண்கதிர் மேருவின் ஒழுக்கிய காட்சியின் மணி மார்பின் உற்ற முப்புரி நூல் கரடத்தின் நின்று உகு மதத்து உருவேராய் பொற்ற தாதை போல் தேவர்தம் சிகைகளோ பூண்டனர் இவரென்னும் பெற்றி நித்தலும் விளைக்கும் ஐங்கரன் கழல் பிரச மாமலர் போற்றி. இது வந்து விநாயகர் பெருமானம் போற்றாரு. சின்ன வாழ்த்து பாட்டு தான் எல்லாமே, அதனால கொஞ்சம் படலம் தான் கொஞ்சம் விரிவாக இருக்கும். இது வந்து வாழ்த்து பாடல், எல்லாரையும் போற்றி பாடுகிறார். இதில் என்ன சொல்கிறாருன்னா, கற்றை வெண்கதிர், சந்திரனுடைய தொகுதியான வெண்மையான கதிர்கள் வந்து மேருவின் ஒழுக்கிய காட்சியின் மேரு மலையில் விழுந்ததை மாதிரி முற்ற உப்புரிநூல் கரடத்தினின்று உகுமதத்து உருவேராய் அப்படின்னா, அந்த விநாயகர் பெருமானுடைய செம்மையான அந்த திருமேனியில் வெண்மையான முப்புரி நூல் இருக்குது. தலை கன்னம் அந்த இருந்து ஒழுங்குற அந்த மதநீர் பட்டு அந்த நூல் வந்து கருப்பாயிருதான். அதாவது விநாயகர் பெருமானுடைய யானைக்கு வந்து பொதுவாக சொல்லுவாங்க, அதுக்கும் முன்னீர்னு சொல்லுவாங்க. மதநீர் வந்து மூணு இடத்துலேருந்து வரும், தலை கன்னம் அங்கேருந்து வர்ற தண்ணி அந்த க கழுத்தில் இருக்கிற, அதாவது உடம்புல இருக்கிற முப்புரி நூலில் பட்டு அது வந்து கருப்பாயிருச்சான். அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த பெருமானும் தந்தையை போலயே பஞ்சவடி அப்படின்னா மயிர் பூணூல் அணிந்துள்ளாரோ என்ற கருத்தை தோன்று வைக்கின்ற அது விநாயகர் பெருமான் தாமரை திருவடியிலே போற்றுங்கன்னு வருது. இது என்னென்னா, அதாவது மதநீர் பட்டு முப்புரி நூல் கருப்பாயிருது யாருக்கு? விநாயகர் பெருமானுக்கு. இது எப்படி தெரியுதுன்னா, அவர் அப்பா மாதிரி தெரியுதான். சிவனுக்கு வந்து பஞ்சவடின்னு சொல்லி அடியார்களுடைய அந்த இதை மயிர் மயிரை வந்து பூணூல் மாதிரி திரிச்சு அவர் கழுத்தில் போட்டிருப்பார். இவர் வந்து மதநீர் பட்டு கருப்பாயிருது, அவர் கருப்பாகவே பூணூல் அணிந்திருக்கிறாரு. இந்த ரெண்டு ஒன்றா இருக்கிற மாதிரி தெரிவிக்கிற அந்த மாதிரி தோற்றுவிக்கின்ற அந்த விநாயகர் பெருமானுடைய நமக்கெல்லாம் அப்படி காட்சி கொடுக்குறாரு. அந்த மாதிரி விநாயகர் பெருமானுடைய தாமரை திருவடிகளை நம்ம போற்றி வணங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது கரடம்னா கன்னம், தாதை போல் உருமாத்து அந்த இடத்துல வருது பாருங்க, உற்ற முப்புரி நூல் கரடத்தின் நின்று அப்படின்றதுல அந்த இடத்துல வந்து கரடம்னா கன்னம்னு வருது. அதை பொற்ற அப்படின்னா அதை போற்றணும். அது தேவர் தம் சிகை அப்படின்னு சொல்கிறாரு. எந்த இடத்துலன்னா நின்று உருமாத்து பொற்ற தாதை போல், அதாவது அந்த பொற்ற தாதை மாதிரி தேவர் தம் சிகை குலோ, தேவர்களுடைய சிகை மயிர் மயிர் பூணூல், அது வந்து தேவர்களின் தலை மயிரை மயிர் பூணூலாக இறைவன் அணிந்திருப்பான் அப்படிங்கிறது தான் அவர் வந்து தேவர் தம் சிகை கொலோ அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு இப்படி தான் எளிமையாக இருக்குது. இதை வந்து பூணூலாக இறைவன் அணிந்திருப்பான், அந்த விநாயகர் பெருமானுடைய தாமரை திருவடிகளை நம்ம போற்றி வணங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து முருக கடவுளை வாழ்த்துறாரு. அது எப்படின்னா பாட்டு என்னென்னா, காமர் மல்கிய உரு இத்தன்று என கருத்தின் முன்னுறத் தோற்றும் காமன் நல்லுடல் பொடித்த கண்ணிடத்து உமைக்கணவனார் நிகரில்லா காமர் மல்கிய உரு எனத் தோற்றிய காளையை அடியார்தம் காமமுற்ற மிக்கருளும் அங்குலி நகர் கந்தனை பணிவாமால்.
என்ன சொல்கிறாருன்னா, எல்லாமே காமரை பற்றி சொல்கிறாரு. மன்மதன் வந்து உலகில் அழகுடையவன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாராட்டுவோம். மன்மதன் தான் உலகத்திலே அழகானவன் அப்படின்னு. அவனுடைய உருவம் தான் அழகுடையது அப்படின்னு நினச்சி அவன் உடலை வந்து எரிச்சு பொடியாக்கிறாரு. யார்? இறைவன். எப்போ மன்மதனை எரித்த அதே நெற்றியில தான் அலை முருகனையும் தோற்றுவிக்கிறாரு. அப்போ அந்த முருகனுடைய விருப்பம் என்னென்னா, உயிர்களுடைய விருப்பத்தை ஃபுல்லாக நிறைவேற்றுவான். யார்? முருகனுடைய நெற்றிக்கண்ணில் தோன்றிய முருகன். புகழால் சுட்டி அறியப்படுகின்ற அந்த பேரூர், நான் பேரூர் வந்து அதோட புகழ்னால எல்லாரையும் சுட்டி அது மாதிரி அதான் பேரூர், அப்பா இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு சொல்லி சுட்டி காட்டி பேசுகின்ற அளவுக்கு அந்த பேரூரில் வீட்டிற்கும் முருகப்பெருமானை பணிவோம் அப்படின்னு சொல்கிறார். அங்குழி நகர்னா, அங்குழி நகர் அப்படின்னா புகழால் சுட்டி அறியப்படுகின்ற பேரூர். அந்த அது பேரூர் வந்து அந்த ஊரோட பெருமையினால எல்லாரும் வந்து குறி குறிப்பிட்டு அதை அறிஞ்சு கொள்கின்ற அந்த பேரூரில் இருக்கிற முருகப்பெருமானை நம்ம பணியணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவ்வளோதான். மன்மதர் வந்து அழகுடையவன். அவனை வந்து உருவத்தை அழகுடையன்னு நினச்சி அவன் உடலை எரித்து பொடியாக்கிறாரு, சாம்பலாக்கிறாரு இறைவன். மன்மதன் எரிக்கிறதுக்காக எங்கேருந்து நெற்றி கண்ணு அந்த இது வந்ததோ, அக்னி வந்ததோ, அதே இதில் வந்து கண்ணில் இருந்து நம்ம அழகான முருகனை தோற்று வைக்கிறாரு. மன்மதனை அழகாக இருக்கான்னு எரிச்சிடறாரு, முருகனை வந்து அழகாக தோற்று வைக்கிறாரு. அந்த மாதிரி முருகன் வந்து உயிரோட விருப்பம் முழு எல்லாத்தையும் நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லி இந்த இதில் பாடுகிறார். அடுத்து திருநந்தி தேவர் நந்தியை பற்றி ஒரு பாட்டு பாடுறாரு. உலகம் யாவையும் ஒரு நொடிப்பொழுதின் உண்டு உமிழும் சக்கரம் ஆதி மலர்க்கை ஏந்திய நாரணன் முதலிய வானவர் குழாம் எல்லாம் அழகில் ஆர்வமும் அச்சமும் தழி நிறையாக நின்றனர் போற்ற இலகு வேத்திர சிறிய கோல் பணிபுரி ஏந்தல் பூங்கடல் போற்றி. அதாவது கைலையில் வந்து இறைவன் வீட்டுக்கு இடத்துல திருமால் எல்லா தேவர்களும் ஒழுங்காக வரிசையாக நின்று வழிபடுறதுக்காக பெரம்பை வந்து கையில் வச்சுக்கிட்டு ஒழுங்கு செய்கிற பணியை வந்து நந்தி தேவர் செய்கிறாரு. அது வந்து நம்ம எல்லாரும் கேட்டிருப்போம். அதை வந்து அப்படி செய்கின்ற நந்தி தேவருடைய திருவடியை வணங்குவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அது உலகம் யாவையும் ஒரு நொடிப்பொழுதில் உண்டு உமிழும் சக்கரமாதி, சக்கரமாதினா சக்கரத்தை இருக்கிற ஆதி மலர்க்கை ஏந்திய நாராயணனையும் வானவர்குலாம் எல்லாத்தையும் அழகில் ஆர்வமும் அச்சமும் தடி நிறையாக நின்றனர் எல்லாத்தையும் நிறைய வரிசையாக நிற்க வைக்கிறதுக்கு அவரை போற்றுவதற்காக இலகு வேத்திர சிறிய கோல் கையில் ஒரு சின்ன கம்பு வச்சுருப்பாராம். அந்த மாதிரி பணிபுரிகின்ற அந்த ஏந்தலுடைய அந்த இறைவனுடைய பூங்கழல் அவருடைய திருவடியை நம்ம போற்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு வந்து உமிழும் சக்கரம் மாதிரினா உலகம் முழுசும் ஒரு நொடிப்பொழுதில் உண்டு உடனே உமிழும் மாற்ற திருமால். அது அது உண்டா உலகத்தை உண்டான்னு சொல்லி தான் ஞாலம் உண்டான்னு எங்களை பாண்டி பிரான் வருதுல்ல, அது வந்து வேற. இது வந்து உலகத்தையே வந்து உடனே உண்டு உமிழும் ஆற்றலுடைய திருமால். அதனால தான் சக்கரத்தை கையில் வச்சுருக்காரு. அவரை மாதிரி தெய்வ கூட்டங்கள், அதாவது அப்படிப்பட்ட தெய்வ கூட்டங்களையே ஆர்வத்தாலையும் அச்சத்தாலையும் ஒழுங்காக நின்று வழிபாடு செய்யணும்னு சொல்லி கையில் பெரம்ப வச்சுருக்கிறவர் நந்தி தேவர். அப்போ அவருடைய இதிலிருந்து அவருடைய உயர்வு புரியும் நம்மளுக்கு. ம் இது வந்து அடுத்த பாட்டு, இன்னொரு நேரம் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.